Hi friends, Aha Kalyanam upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே சூர்யா வீட்டில் அப்படியே அவங்க அம்மா அப்பா கல்யாணத்தை கிராண்டாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் போலீஸ் வருது. போலீஸை பார்த்தோன்னே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரு பெண் குழந்தைங்க, அது ஒரு 4 வயசு இருக்கும். அதை கொண்டு வந்து விட்டுட்டு இந்த வீட்டு வாரிசு இந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லி இங்கே தான் வளரணும், யாராவது இந்த குழந்தைய விரட்டுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேறு, கரெக்டாக தீர்ப்பு வர்ற வரைக்கும் இந்த குழந்தை இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு ஆளையும் காவலுக்கு வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த குழந்தை யாரோட தான் இருக்கும் யாரோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வீடே குழம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை இருந்துட்டு போகுது, குழந்தை தானே நம்ம வீட்டில் இருந்தால் என்ன, அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு மகா சொல்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் அப்படி என்ன இது, என்ன திடீர்னு இது ஒரு குழப்பம், நல்லா போயிட்டுருக்கேன் இந்த வீட்டில், இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு புலம்பி தவிக்கிறாங்க. அடுத்து அவங்க அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. போயிட்டு ஐஸ்வர்யா போயிட்டு கௌதம் பிடிச்சி ஆட்டி எடுக்கிறாங்க, முடியை பிடிச்சி உழுப்புறாங்க. சொல்லு, உண்மையை சொல்லு, அந்த குழந்தைக்கு நீ தானே அப்பேன், சொல்லு யார் அவங்க அம்மா யார் அப்படின்னு பயங்கரமாக கேட்க, ஐயோ என்னை நம்பு ஐசு, நான் அப்படிலாம் தப்பு பண்ணலை, ஏதோ உங்ககிட்ட தப்பு பண்ணேன்னா, ஆனால் நான் அந்தளவுக்கு ஐயோ அந்த பிள்ளை பெரிய பிள்ளை வந்து எனக்கு இருக்கா, நான் அப்போலாம் நான் எந்த தப்பு பண்ணலைன்னா அவர் கெஞ்சுறாரு, காலை பிடிச்சி கதறாரு, துடிக்கிறாரு. ஆனாலும் நான் நம்ப மாட்டேன், நீ தான் ஏதோ பண்ணியிருக்கிற, இந்த வீட்டில் மற்றவங்க யாருமே கேடி இல்லை கில்லாடி இல்லை, நீ தான் பொறுக்கி, எனக்கு தெரியும் உன்னை பற்றி அப்படின்னு கத்துறாங்க. அந்த சமயம் சித்ராவும் உள்ளே வந்துடுறாங்க. வந்த கையோட, டேய் அவ சொல்கிற மாதிரியே எனக்கும் தெரியுதுடா, நீ தான் இதை பண்ணியிருப்ப, அம்மா என்னம்மா பெத்தத்தாய் நீ என்ன நம்ப மாட்டியா அப்படின்னு கௌதம் கேட்க, அப்போ எப்படா நம்புறது, நீ அப்படிப்பட்ட ஆள் தானே, உண்மையை சொல்கிறா. அம்மா உன் மேலே சத்தியமாம்மா நான் எந்த தப்பும் பண்ணலம்மா அப்படிங்கிற. அடப்பாவி என் மேலே ஏன்டா சத்தியம் பண்ண, அந்த பிள்ளை உண்மையில இந்த வீட்டு வாரிசாக இருந்தால் நான் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா, அம்மா இந்த வீட்டு வாரிசாக இருந்துட்டு போட்டோம், ஆனால் எனக்கு வாரிசு இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா விஜய்கிட்ட அனாமிகா கேட்குறாங்க, உண்மையை சொல்லு. ஐயோ அம்மா என்கிட்ட வாழ வராதம்மா, அந்த பிள்ளைக்கு யாருனோட எனக்கு தெரியாது, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க உங்கள் குழந்தையா உங்கள் குழந்தையா இந்த வீட்டு வாரிசுன்னு ஒரு போலீஸ் கொண்டாந்து அடித்து சொல்லி விட்டுட்டு போயிருக்காங்க, அப்படின்னா எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு அப்படியே புலம்பி தவிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியுது, பரவுது. ஏப்பா இப்படி புருஷன் மாருங்களா இப்படி சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. ஆனால் மகா மட்டும் பார்த்தீங்கன்னா சூர்யாவை சந்தேகப்படவில்லை, எதுவுமே ஒரு கேள்வி கூட கேட்கல. பார்த்தா அதுக்கு மாறா சாப்பாடு அழகாக அந்த குழந்தைக்கு, குழந்தை என்ன சாப்பிடணுமோ அதை அழகாக சோறை பிசைஞ்சு அப்படி கொடுக்குறாங்க, சாப்பாடு ஊட்டுறாங்க, தண்ணி கொடுக்குறது என்ன அவ்வளோ அன்பாக கவனிக்கிறாங்க. உனக்கு என்ன பாப்பா வேணும், உன் பேர் என்ன பாப்பா அப்படிங்கிறாங்க. அழகின்னு அந்த பிள்ளை சொல்லுது. ஐ பேர் சூப்பராக இருக்கே, உனக்கு ஏற்ற மாதிரியே அழகாக இருக்குது அந்த பேர் அப்படிங்கிறாங்க. நான் அழகு இல்லையா அப்படின்னு அந்த பிள்ளை கேட்க, நீ அந்த அம்மா க்யூட்டாக அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு கொஞ்சுறாங்க. சே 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 என்ன இவ கொஞ்சுறத பார்த்தா இவ புருஷனுக்கு தான் பிறந்திருக்குமோ அப்படின்னு எல்லாம் சித்ராதேவி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்து முறைக்கிறாங்க மகா. அப்புறம் ரூமுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் சூர்யா மகாவை இழுத்துட்டு போகிறாரு. இங்கே வா, எல்லாரும் அவங்கவுங்க ஹஸ்பண்டை வந்து சந்தேகப்பட்டு கேட்குறாங்க, நீ மட்டும் ஏன் மகா என்னை பற்றி நீ எதுவுமே சந்தேகப்படலை, அந்தளவுக்கு என் மேலே உனக்கு நம்பிக்கையா அப்படிங்கிறாரு சூர்யா. ஆமாங்க உங்கள் மேலே அவ்வளவு நம்பிக்கை தான் அப்படிங்கிறாங்க. ஐயோ பரவாயில்ல மகா, நீ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு ரொம்ப thanks thanks, என்னை இந்த அளவுக்கு நம்புறியே அப்படின்னு சூர்யா சொல்கிறாங்க. இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி குழந்தையெல்லாம் பெற்றுக்கிட்ட அளவுக்கு அந்த இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து லாய்க்கப்பட்டு வரமாட்டீங்க, அதெல்லாம் உங்களை நான் கற்பனை பண்ணி கூட பார்க்க மாட்டீங்க, நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் வேஸ்ட்டு, நீங்கள் ஆளே கிடையாது அப்படிங்கல. அடி பாவி, என்னை என்னடி தூக்கி வச்சு பேசுவேன்னு பார்த்தா இப்படி போட்டு மிதிக்கிற, அப்போ நான் அதுக்கு தகுதி இல்லாத, நான் எதுக்கடி தகுதி இல்லாதவன், இல்லைப்பா லைஃப்பில் நீங்களாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க, அதுக்கெல்லாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. ஏ மகா சொல்லு சொல்லு அப்படின்னு பின்னாடியே போகிறாரு. அங்கே எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன இவன் சூர்யா இப்படி வர்றானே பின்னாடியே அப்படின்ட்டு. ஐயோ எல்லாரும் என்னை பார்க்குறாங்க, வெக்கமாக இருக்குது போங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தவிக்கிறாரு. அப்படியே சூர்யா குழம்பி போகிறாரு, என்ன பண்ணலாம், எப்படி இந்த பிள்ளை யாருக்கு வாரிசாக இருக்கும் ஒன்றும் புரியலேன்ட்டு. அடுத்து எல்லாரும் படுக்க போகிறாங்க. பெட்ரூமுக்கு அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க. மகா போய் நடுவில் கட்டில் போடுறாங்க. ஏய் என்ன இது, இந்த பிள்ளை எங்கே கொண்டாந்து போடுற அப்படிங்கிறாரு சூர்யா. ஏங்க அப்புறம் தூங்க வேணாமா, பெட்டில் தானே படுக்கணும், ஏன் இது நம்ம பிள்ளையா, எதுக்கு இங்கே வந்து படுக்கணும், இங்கே பாருங்க நம்ம பிள்ளையோ யார் பிள்ளையோ நம்ம வீட்டு வாரிசுன்னு இந்த வீட்டில் கொண்டாந்து போலீஸே கொண்டாந்து விட்டுருச்சு, நீங்கள் வேணான்னு சொல்லி வெளியில் வரட்டுனா போலீஸ் நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும், குடும்பத்தோட ஜெயிலுக்கு போகணும், தேவையாது அப்படிங்கல. சூர்யா ஐயோ அப்படிங்கிறாங்க. அது என்னங்க பண்ணுது, குழந்தை தானேங்க, நம்ம வீட்டில் அது வாட்டுக்கு இருந்துட்டு போகுது, அது என்ன பத்தோட ஒன்றா இருக்க போகுது, அது அழகாக சிரிக்கிறதும் பேசுகிறதும் யாராவது அந்த குழந்தைய வெறுக்க மனசு வருமா, அது முகத்தை பாருங்க அப்படிங்கல. அந்த குழந்தை முகத்தை பார்த்து சூர்யாவே இறக்கப்படுறாங்க. ஆமாம் நீ சொல்கிறது சரிதான், பாவமாக இருக்குது இந்த குழந்தை பார்க்கல அப்படிங்கல. பார்ப்போம் யார் இந்த தப்பு பண்ணது எவங்கங்கிறது எப்படியும் வெட்ட வெளிச்சத்துக்கு வரத்தான் போகுது, அப்போ அவங்கள ஒரு கை பார்த்துக்குவோம், அது வரைக்கும் எந்த தப்பும் பண்ணாத இந்த பச்சை பிள்ளை சின்னஞ்சிருச்சு என்னங்க பாவம் பண்ணுச்சு அப்படிங்கல. பரவாயில்ல மகா, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, எவ்வளோ நல்லவளாக இருக்க, எல்லா இடத்துலையும் அன்பு காமிக்கிறப்பாரு அப்படிங்கிறாங்க. மகா வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. உண்மையிலே இல்லை நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சேன் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.